நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் அண்ணா வணிக வளாக மையத்தில் உள்ள கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு 30% சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 3 கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையங்களுக்கும் சேர்த்து ரூபாய் 140 லட்சம் தீபாவளி விற்பனை குறியீடாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் அண்ணா வணிக மைய விற்பனை நிலையத்தில் கடந்த ஆண்டு தீபாவளி விற்பனை ரூபாய் 52.41 லட்சம் ஆகும். தீபாவளி 2025 விற்பனை குறியீடாக ரூபாய் 75 லட்சம் திண்டுக்கல் அண்ணா வணிக மைய விற்பனை நிலையத்திற்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கோஆப்டெக்ஸ் ஜவுளி ரகங்களை மின் வணிக வலைதளமான www.cooptex.gov.in என்ற இணையதளத்தின் மூலமும் வாடிக்கையாளர்கள் வாங்கி பயன்பெறலாம். மேலும் கோஆப்டெக்ஸின் மாதாந்திர சேமிப்பு திட்டத்திலும் சேர்த்து பயன்பெற வாடிக்கையாளர்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தீபாவளி, கிறிஸ்துமஸ், புத்தாண்டு மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு கைத்தறி ரகங்களுக்கு 30% சிறப்பு தள்ளுபடி வழங்கியுள்ளது. மேலும் அரசு, அரசு சார்பு நிறுவன பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு கைத்தறி முன்பண திட்டத்தின் மூலமாக கைத்தறி துணிகளுக்கு 10 மாத தவணை அடிப்படையில் வட்டியில்லா கடன் விற்பனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சிறப்பு தள்ளுபடியினை அனைத்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் நன்கு பயன்படுத்தி இம்மாவட்டத்திற்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள கைத்தறி விற்பனை குறியீட்டு தொகை ரூபாய் 140 லட்சம் என்ற இலக்கை எய்திட கோஆப்டெக்ஸின் நிறுவனத்திற்கு முழு ஒத்துழைப்பு நல்கி ஏழை நெசவாளர்களின் வாழ்வாதாரம் மேம்பட உதவி செய்ய வேண்டும். கோஆப்டெக்ஸில் கைத்தறி துணி ரகங்களை தமிழ்நாடு வழங்கிட 30% சிறப்பு தள்ளுபடியில் வாங்கி ஏழை எளிய கைத்தறி நெசவாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திட உதவிட வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார். இவ்விழாவில் கோஆப்டெக்ஸ் மண்டல மேலாளர் ஸ்டாலின், மேலாளர் பொறுப்பு கனிச்செல்வி, விற்பனை நிலைய மேலாளர் முருகன், கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தின் ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.